அவன் ஐந்தாவது நிலையை கடந்த நிபுணனாக இருந்தபோதும் தன் முன்னால் இருந்த நால்வரையும் அவனால் ஒரே நேரத்தில் சமாளிக்க முடியவில்லை என்பதுதான் ஒரு வகையில் உண்மை. அவனை சுற்றி நின்ற நான்கு பேரும் அதை தடுக்காமல் பக்கவாட்டிலிருந்து கத்தியை வீசியதால் அவனுடைய உடலில் கீறல்கள் ஏற்பட்டதுடன் இரத்தமும் வெளியேறத் தொடங்கியது. அவன் எதிர்பார்க்காத நொடியில் தன் வாளை வீசி அவனுடைய வாளை பாரி தட்டிவிட, அதே நேரத்தில் வாணி தன் கையில் இருந்த கத்தியை அவனுடைய கழுத்தில் இறக்கியிருந்தாள். வேண்டாம், அவனை கொல்லாதீங்க! அவளை தடுக்கும் நோக்கத்தில் ஹரிஷ் கத்த, அதற்குள் வாணியின் கத்தி அந்த கொள்ளைக்காரனுடைய கழுத்து தசையை கிழித்திருந்தது. அதன் முடிவில் வாணி அந்த கொலைகாரனுடைய கழுத்தில் கத்தியால் குத்த அவனுடைய சதை கிழிந்தது. அது அவனுடைய உயிரை எடுக்கும் அளவுக்கு ஆழமாக இல்லை என்பதால் கொஞ்சம் தடுமாறி அந்த கொள்ளைக்காரன் மீண்டும் நேராக நின்றான். நீங்கள் நாலு பேர் சேர்ந்து என் ஒருத்தர் அட்டாக் பண்ணுறீங்க, இதை நினைச்சா உங்களுக்கே வெக்கமா இல்லையா? கொள்ளைக்காரன் கழுத்தை பிடித்தபடி ஆவேசமாக கத்த, தம்பி, காதல்லையும் போர்லையும் எல்லாமே நியாயம்தான். சொல்லப்போனால் இப்போ நான் தான் உன் உயிரை காப்பாற்றியிருக்கேன் சொன்ன ஹரிஷ் கண்ணிமைக்கும் நேரத்தில் அவனுடைய வாயில் தயாராக வைத்திருந்த எலும்பு கடிக்கும் மாத்திரையை போட்டு விட்டான். எத்தனை அப்பாவி மக்களை இது வரைக்கும் நீ கொன்றிருப்ப, அதுக்கு கொஞ்ச நேரம் தண்டனை அனுபவிச்சுட்டு அதுக்குள்ளே நான் போய் உன்னோட கூட்டாளிங்களை மீட் பண்ணிட்டு வரேன் சொல்லிவிட்டு ஹரிஷ் மீண்டும் நடக்கத் தொடங்க மற்ற நான்கு பேரும் அவனை பின்தொடர்ந்தனர். அவ்வளவு வலியில் துடித்த போதும் தங்களுடைய சீக்ரெட் பிளேஸை நோக்கி ஹரிஷ் செல்வதை பார்த்த அந்த கொள்ளைக்காரன் அதிர்ச்சி அடைந்தான். எங்கள் ஆளுங்களை தவிர யாருக்குமே நாங்கள் மறைஞ்சிருந்த ரகசிய இடம் தெரியாது. அப்படி இருக்கும்போது இவன் எப்படி சாதாரணமாக ஏதோ ரொம்ப தெரிஞ்ச மாதிரி அந்த இடத்துக்கு பார்த்து கரெக்டாக நடந்து போகிறான்? அந்த கொள்ளைக்காரன் நம்ப முடியாமல் ஹரிஷை பார்த்து கொண்டிருந்த போதே அவன் உடம்பு முழுவதும் லட்சக்கணக்கான எறும்புகள் கடிப்பதைப் போல வலி பரவத் தொடங்கியது. அவன் தன்னையும் மீறி தரையில் விழுந்து உருள ஆரம்பித்தான். இதற்கிடையில் ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜில் இருந்த ஆஃபீஸ் ரூமில் நாதனும் சத்யனும் எதை பற்றியோ தீவிரமாக விவாதித்துக் கொண்டிருந்தனர். எல்லா பெரிய தலைவர்களும் அவங்க இடத்துக்கு திரும்பி போயிட்டாங்களா? கையில் இருந்த கப்பில் காஃபியை ஊற்றியவாறே நாதன் கேட்க சத்யன் ஆமாம் என்று தலையாட்டினான். முதல் நாள் இரவு முழுவதும் நடந்த கூட்டத்தில் பரபரப்பான விவாதங்கள் நடைபெற்றிருந்தது. எப்போ நாம் இன்ஃபார்ம் பண்ணாலும் உடனே அவங்களோட ஆளுங்க மொத்தத்தையும் சென்னைக்கு அனுப்பணும்னு தான் அவங்ககிட்ட ஃபைனலாக சொல்லி அனுப்பியிருக்கேன் சார். அதுக்கு அவங்க எல்லாருமே ஓகேன்னு பதில் சொல்லிட்டு தான் போயிருக்காங்க என்று கூறிய சத்யன் இன்னும் எதையோ சொல்ல வந்தான். ஆனால் ஒரு தயக்கத்துடன் நிறுத்தி கொண்டான். நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமாக சொல்லலாம் சத்யன். உங்கள் மனசில் என்ன ஓடுது? நாதன் நேரடியாக அவனை பார்த்து கேட்டார். சத்யன் ஒரு நீண்ட பெருமூச்சை எடுத்து விட்டு விட்டு, ஹரிஷ் இந்த தடவை ஒரு பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கான்னு எனக்கு தோணுது. மோகன் ஃபேமிலி சேர்ந்த முக்கியமான ஒரு ஆள் ஹரிஷை ஃபாலோ பண்ணிக்கிட்டு சிவகங்கைக்கு போயிருக்கிறதா கேள்விப்பட்டேன் என்று அவன் சொல்லி முடிக்கும் முன்பே நாதனின் கைகள் நடுங்க காஃபி கப் கீழே விழுந்து உடைந்து சிதறியது. என்ன சொல்றீங்க சத்யன்? இது கன்ஃபார்ம் நியூஸ் தானா? நாதன் கவலையுடன் கேட்டார். இத்தனை நாட்களாக வெளியுலகத்திற்கு தெரியாமல் வாழ்ந்த மோகன் குடும்பம் திடீரென சிட்டிக்குள் வந்து ஏதேதோ செய்கிறார்கள் என்றால் விஷயம் ரொம்ப பெரியது என்று அவருக்கு புரிந்தது. நாமே இதை பற்றி முன்னாடியே யோசிக்கல. பின்னாக்கள் அமைப்பு திரும்பவும் வருதுன்னா அப்போ மோகன் ஃபேமிலியும் வெளியே வரத்தானே செய்வாங்க. இதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன் சத்யன் சொல்ல, ஒரு வகையில் நீங்கள் சொல்கிறதும் சரிதான். ஆனால் அவங்க எதுக்காக ஹரிஷை ஃபாலோ பண்ணி சிவகங்கைக்கு போகணும்? அப்போ அவங்களுக்கு தேவைப்படுற ஏதோ ஒன்று ஹரிஷ் கிட்ட இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
நாதனும் பதிலுக்கு யோசனையுடன் கூறினார். இருக்கலாம், பினாக்களுக்கு எதிராக நிற்கிறதுனால மோகன் ஃபேமிலியை நாம் நல்லவங்கன்னு முழுசாக நம்பிட முடியாது. அவங்களோட உண்மையான நோக்கம் என்னங்கிறது நமக்கு இது வரைக்கும் தெரியாது. ரொம்ப வருஷமாக அவங்க நம்ம கூடலாம் எந்த கான்டாக்டுமே வச்சுக்கல. ஆனால் நான் விசாரித்து தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் ரகசியமாக அவங்க குடும்பத்தோட பலத்தை அதிகப்படுத்துறதுக்கு நிறைய பயிற்சிகளை தொடர்ந்து செஞ்சுருக்காங்க. இப்போ ஹரிஷை கூட அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் தேடுறாங்கன்னு நினைக்கிறேன். சத்யன் கிட்டத்தட்ட சரியாக கணித்தான். ஒருவேளை நம்ம டாப் டென் ஆர்கனைசேஷன் மாதிரியே ஹரிஷ் கிட்ட இருக்கிற பவர்ஃபுல் ஃபார்முலாவை தேடி கூட அவங்க அங்கே போயிருக்கலாம். இப்போ அவனுக்கு தெரிஞ்ச அந்த ஃபார்முலா தான் எல்லார் கண்ணையும் உறுத்துது. சத்தியன் போட்ட கோட்டில் நாதன் ரோடே போட்டார். உடனே அந்த ஆஃபீஸ் ரூம் அமைதியானது. நாதன் சொன்னதில் இருந்த உண்மையை உணர்ந்த சத்தியன் லேசாக தலையை மட்டும் ஆட்டினான். முன்பிருந்ததை விட இப்போது நிலைமை இன்னும் சிக்கலாகிவிட்டதை அவர்கள் இருவரும் உணர்ந்தனர். இந்த ஹரிஷ் ஏன் இத்தனை பிரச்சனைகளை உருவாக்கியிருக்கிறான்? முதல்ல ராஜேஸ்வரன் ஃபேமிலிக்கும் அவனுக்கும் இடையில பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அப்புறம் இதில் யூனியன் உள்ளே வந்ததுனால அவங்களுக்கும் ஹரிஷுக்கும் இடையில பெரிய பகை வந்துச்சு. அந்த பகை ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜையும் சேர்த்து பாதிச்சது. இப்போ என்னடானா அந்த மோகன் குடும்பம் எதுக்காகவோ அவனை தீவிரமாக தேடுறாங்க. ஏற்கனவே ஹரிஷால நேற்று வந்த கூட்டத்துக்கு வந்த ரேணுபிரியாவும் சாயாதேவியும் சத்யன் கூட கிட்டத்தட்ட சண்டை போடுற நிலைமைக்கு போயிட்டாங்க. இப்போ போதாததுக்கு மோகன் குடும்பத்தையும் அவன் எதிர்த்து நின்னா ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜ் யார் பக்கத்தை தேர்ந்தெடுக்கும்? இதையெல்லாம் யோசித்த நாதனுக்கு குழப்பத்தில் தலைவலிப்பது போல இருந்தது. நாம் அவனை பாதுகாக்கணும்னு நினச்சா அவன் தன்னை சுற்றி எதிரிகளை அதிகப்படுத்திக்கிட்டே போகிறான். ஏற்கனவே டாப் டென் ஆர்கனைசேஷனில் இருக்கிற நம்மளை தவிர எல்லாருமே அவன் மேலே கோபமாக தான் இருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் நாம் என்ன முடிவெடுக்கிறது? அவர் மனதில் நினைத்ததை படித்தது போல கேட்டான் சத்யன். இப்போ நம்ம ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் அங்கே அதான் சிவகங்கைக்கு நேரடியாக போய் தான் ஆகணும் போல. நாதன் கூற சத்யனுக்கும் அதுதான் சரி என்று பட்டது. அவர்கள் இருவரும் மீண்டும் யோசனையில் ஆழ்ந்தனர். இன்னொரு பக்கம் அந்த மலையை சுற்றிலும் முன்னூறுக்கும் மேற்பட்ட ரேடியன்ஸின் மெம்பர்கள் நிற்க ஹரீஷின் சிக்னலுக்கு பிறகு அவர்களில் ஒரு பகுதி மலை மீது ஏறத் தொடங்கினார்கள். ஏற்கனவே ஹரீஷும் மற்றவர்களும் இடையில் இருந்த தடைகளை எல்லாம் அகற்றிவிட்டதால் அவர்களின் மெம்பர்கள் எந்த தடங்களும் இல்லாமல் மேலே ஏறி வந்தார்கள். நினைத்ததை விடவே சீக்கிரமாக அவர்கள் மலை உச்சிக்கு வந்துவிட கொள்ளைக்காரர்களின் ரகசிய மறைவிடத்தில் முன்னால் நின்ற ஹரீஷ் அதை சுற்றி வளைக்கச் சொல்லி தன் ஆட்களுக்கு கண்ணை காண்பித்தான். என்ன, நம்ம ஆளு போய் ரொம்ப நேரமாச்சு, இன்னும் எந்த தகவலையும் காணும்? உள்ளே இருந்த ஆறு பேரில் ஒருவன் கேட்க, ஆமா, வெளியில கூட ஒரு வித்தியாசமான அமைதி இருக்கிற மாதிரி தோணுதில்ல, நம்ம ஆளுங்க நடமாடுற சத்தம் கூட கேட்கல, இன்னொருவன் சந்தேகத்துடன் பதில் சொன்னான். அந்த இடத்திற்குள்ளும் அவர்களுடைய ஆட்கள் கொஞ்சம் பேர் இருக்க வெளியில் இருந்த அடியாட்களை ரேடியன்ஸின் மெம்பர்கள் ஏற்கனவே அடித்து போட்டு இருந்தார்கள். அந்த ஆறு பேரும் மெதுவாக வெளியே வர அந்த குகைக்கு நேராக நின்றிருந்த ஹரிஷ் ஒரு கிண்டலான சிரிப்பை வெளிப்படுத்தினான். உங்க ஆறு பேரையும் ஒரே நேரத்தில் மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம் அவன் சொல்ல, தங்கள் குகையை சுற்றி நின்றிருந்த ஆட்களை பார்த்து ஆறு பேரும் சிலையாக உறைந்து போனார்கள். இதுவரை அவர்களுடைய ரகசிய இருப்பிடத்தை யாருமே கண்டுபிடித்ததில்லை. அந்த அளவிற்கு மறைவான இடம் அது. அதை எப்படி அவர்கள் கண்டுபிடித்தார்கள் என்று எவ்வளவு யோசித்தும் அவர்களுக்கு புரியவே இல்லை. அதிலும் ஹரிஷ் அவர்களை கிண்டல் செய்ததை பார்த்து ஆறு பேரும் கோபத்தில் பல்லை கடித்தனர். நீ யாருன்னு எங்களுக்கு தெரியல, அநேகமாக நீ தான் ஹரிஷா இருக்கணும்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே நீ ஒரு வீரந்தாங்கிறத நாங்கள் ஒத்துக்கிறோம். ஏன்னா இந்த மலையில் பாதி தூரத்தை தாண்டி யாரும் இது வரைக்கும் மேலே வந்ததே இல்லை. அதுவும் நாங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் நீயும் உன்னோட ஆளுங்களும் தான் ஃபஸ்ட் டைமாக இங்கே வந்திருக்கீங்க. ஆமாம், உங்களை தேடி வந்த எங்களோட ஆள் என்னானா? ஆறு பேரில் இரண்டாவதாக நின்று கொண்டிருந்தவன் ஹரிஷை பார்த்து கேட்டான். ஓ, நீங்கள் அந்த நீளமான வாள் வச்சுக்கிட்டு இருந்த பையனை பற்றி கேட்குறீங்களா என்று அலட்சியமாக பதில் கேள்வி கேட்ட ஹரிஷ் ஒரு நிமிடம் அவன் தரையில் உருண்டு துடித்து கொண்டிருப்பதை கற்பனையில் நினைத்து பார்த்துவிட்டு, அவன் இந்நேரம் தன்னோட வாழ்க்கையை முடிச்சுக்கலான்னு முடிவெடுத்திருப்பான்னு நினைக்கிறேன் என ஒரு போலியான வருத்தத்துடன் கூறினான். என்ன சொல்ற, எங்களோட ஆளை கொன்னுட்டியா? ஆத்திரத்துடன் கேட்டுக்கொண்டே ஒருவன் வேகமாக ஹரிஷை நோக்கி முன்னால் வந்தான். அப்படியா சொன்ன? இல்லையே, உங்களோட கூட்டாளி அவனா தன்னோட வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டா அதுக்கான முழு பொறுப்பும் அவனை சேர்ந்தது தான். நான் சும்மா அவனுக்கு சின்னதாக ஒரு விளையாட்டு காட்டினேன், அவ்வளோதான். ஹரிஷ் கொஞ்சம் கூட அசராமல் ஒரு கேலி சிரிப்புடன் பதில் சொன்னான். உடனே முன்னால் வந்த கொள்ளைக்காரன் கொதித்தெழுந்து ஆவேசத்துடன் ஒன்ன என்று தாவி கொண்டு வர சட்டென்று பாரி அவர்களுக்கிடையில் குறுக்கே வந்தான். தன்னுடைய கத்தியை அந்த கொள்ளைக்காரனை நோக்கி நீட்டியவன், அவர் எங்களுக்கு ரொம்ப முக்கியமானவர், ஸோ கொஞ்சம் மரியாதையாக நடந்துக்கோ, இல்லைன்னா உன் தலை கழுத்தில் இருக்காது என்று எச்சரித்தான். ஹ, நீ யாரா சின்ன பையன்? எங்கள் கூட வச்சு பார்க்கும்போது அவனே சுண்டக்க மாதிரி தான் இருக்கான், அவனுக்கு நாங்கள் பயப்படணுமா? நக்கலாக கேட்டபடி இன்னொருவனும் முன்னால் வந்தான். அதிலும் தங்களுடைய கூட்டாளிக்கு நடந்ததை ஹரிஷ் விவரித்த விதத்தில் அவர்கள் ஆறு பேரும் ஹரிஷின் மீது கிட்டத்தட்ட கொலை வெறியில் இருந்தனர். என்னதானே உங்க முன்னாடி ஒண்ணுமே இல்லைன்னு இப்போ சொன்னீங்க, அப்போ ஒன்று பண்ணலாம், நாம மட்டும் நேருக்கு நேர் மோதலாம், நம்மளோட ஆளுங்க எல்லாரும் விலகி நிற்கட்டும். ஹரிஷ் கர்ஜிப்பதை போல சொல்ல அவனுடைய அந்த தைரியத்தை பார்த்து அந்த கொள்ளைக்காரர்களே ஒரு நிமிடம் அரண்டு போய்விட்டார்கள். ஏற்கனவே தங்களுடைய மெம்பர்களில் சிலருக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்க இதற்கு மேலும் அவர்கள் யாரும் பாதிக்கப்படுவதை ஹரிஷ் விரும்பவில்லை. அவன் திரும்பி பார்க்க ரேடியன்ஸ் மெம்பர்கள் எல்லோரும் சற்று பின்வாங்கி தங்களுக்கு நடுவில் ஒரு பெரிய வெற்றிடத்தை உருவாக்கினார்கள். அதே நேரத்தில் அவனுக்கு பக்கத்தில் நின்ற பாரியும் அவனுடைய உடன்பிறப்புகளும் ஹரிஷ் சார் என்று ஒரே நேரத்தில் சத்தம் எழுப்பினார்கள். உங்களுக்கு ஒரு தடவை தனியாக சொல்லணுமா? நீங்களும் பின்னாடி விலகி போங்க, நானே அவங்கள கவனிச்சுக்கிறேன். ஹரிஷ் ஆர்டர் போடுவதைப் போல சொல்ல அவர்கள் அதை மீற முடியாமல் திணறினார்கள். இல்லை சார் என பாரி மீண்டும் ஏதோ சொல்ல வர ஹரிஷ் அவனை திரும்பி ஒரே ஒரு பார்வை மட்டும்தான் பார்த்தான். பாரி அதற்கு மேல் எதுவும் பேசாமல் அப்படியே அமைதியாக தலை குனிந்து ஒதுங்கி கொண்டான். ஹரிஷ் அப்படி சொன்னதற்கு ஒரு காரணம் இருந்தது. இதுவரை பவர்ஃபுல்லான ஆட்களுடன் தனியாக மட்டுமே சண்டை போட்டவன் ஒரே நேரத்தில் அந்த ஆறு பேருடனும் போரிட்டு தன்னுடைய பலத்தின் அளவை சோதிக்க விரும்பினான். டே சின்ன பயலே, நீ என்னமோ அந்த கூட்டத்தோட தலைவன் மாதிரியே ஆக்ட் கொடுக்குற, அவனுங்களும் நீ ஒரு பார்வை பார்த்த உடனே அப்படியே பம்புறானுங்க. உண்மையை சொல்லு, ஒருவேளை நீ தான் அந்த கூட்டத்தோட தலைவனா? ஆனால் அது எப்படி இருக்க முடியும்?
ஒருவன் ஆராய்ச்சி பார்வையோடு கேட்க, இப்போ அதை கண்டுபிடிச்சு நாம் என்ன பண்ண போகிறோம்? நம்மளோட கியூவை அவன் கொன்றிருக்கான். அவனுக்கு இந்த இடத்திலேயே உயிரோட சமாதி கட்டினாதான் என்னோட ஆத்திரம் அடங்கும். இன்னொருவன் சீறிக்கொண்டு வந்தான். மீதியிருந்த நாலு பேரும் அவர்களுக்கு பக்கத்தில் வந்தனர். அவர்கள் ஏழு பேரும் கொள்ளை கூட்டத்தின் தலைவர்கள் என்று பெயர் பெற்றிருந்தாலும் ஒரு துன்பகரமான வாழ்க்கையைத்தான் வாழ்ந்து வந்தார்கள். சின்ன வயதில் எங்கெங்கோ பிறந்து அனாதைகளாக கஷ்டப்பட்ட அவர்கள் ஏழு பேரையும் விதி ஒரு கட்டத்தில் ஒன்றாக சேர்க்க கடந்த பல வருடங்களாக உடன் பிறந்த சகோதரர்களைப் போலத்தான் பழகினார்கள். தங்களுடைய வலிமையை பலப்படுத்திக் கொள்ள பல்வேறு பயிற்சிகளை மேற்கொண்டு ஐந்தாவது நிலை வரை கடந்த அவர்கள் ஏழு பேரும் எந்த சூழ்நிலையிலும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாமல் இருந்தனர். அதே நேரத்தில் அவர்கள் தங்களது சக்தியை எந்த அளவுக்கு அதிகப்படுத்தி கொண்டாலும் கடைசியில் சம்பளம் பெறும் வாடகை கொலைகாரர்களாக மட்டுமே பார்க்கப்பட்டனர். ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டுமென்றால் அவர்கள் ஒரு கூலிப்படையினர். மேலும் அவர்களது சேவைகள் தேவைப்படும் போது பணத்தை தூக்கி போட்டு பயன்படுத்திக் கொள்ளும் பெரும் பணக்காரர்கள் மிச்ச நேரத்தில் அவர்களை இழிவாகத்தான் பார்த்தனர். ஆனால் இந்த ஏழு பேரும் தான் ஒருவருக்கொருவர் உறுதுணையாக இருந்தனர். இப்போது அவர்களில் ஒருவன் ஹரிஷால் கொல்லப்பட்டதை அறிந்தபோது அவர்களின் கோபம் எல்லை கடந்து சென்றிருந்தது. அவர்கள் நிச்சயம் ஹரிஷை சும்மா விடப் போவதில்லை. இப்படியே பேசிட்டு எவ்வளோ நேரம் டைம் வேஸ்ட் பண்ண போறீங்க? சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வாங்க. உங்ககிட்ட நிஜமாவே ஏதாவது டேலண்ட் இருந்தால் அதை தாராளமாக என்கிட்ட காட்டலாம். ஏன்னா நான் சீக்கிரமாக உங்களுக்கு ஒரு முடிவு கட்டிட்டு என் ஆளுங்களை நைட் டின்னருக்கு கூட்டிகிட்டு போகணும். ஹரிஷ் பொறுமையின்றி தன் ஒற்றை விரலால் அவர்களை அழைத்தான். அதற்கு மேல் அந்த கொள்ளைக்காரர்கள் வரிசையில் முதலில் நின்றவனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவன் தன் முதுகில் இருந்த பெரிய வாளை எடுத்துக்கொண்டு ஹரிஷை நோக்கி நடந்தபோது தன்னுடைய வாளின் நுனியை தரையில் இழுத்தான். அதனால் அவன் நடந்து வந்த பாதையில் நீளமாக ஒரு தீ பொறி கிளம்ப தரையில் இருக்கின்ற இந்த குப்பைகள் எல்லாம் தீ பற்றி எரியத் தொடங்கியது. அதை பார்த்ததும் ஹரிஷின் முகத்தில் ஒரு குறும்பு சிரிப்பு வந்தது. அவன் ரொம்ப நாட்களாக பயன்படுத்தாமல் வைத்திருந்த வாளை வெளியில் எடுத்தான். ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜில் நடந்த போட்டிக்கு பிறகு அவன் அந்த வாளை பயன்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. இன்றைக்கு அதற்கான ஒரு நல்ல சான்ஸ் கிடைத்ததை நினைத்து அவன் உள்ளுக்குள் சந்தோஷப்பட்டான். யாருமே எதிர்பார்க்காத நொடியில் அந்த கொள்ளைக்காரன் தன் வாளை வீச கண்ணிமைக்கும் நேரத்தில் ஹரிஷ் அதை தடுத்திருந்தான். இரண்டு வாள்களும் மோதிக்கொண்ட வேகத்தில் காதை கிழிக்கும் ஒரு சத்தம் உருவானது. உங்ககிட்ட உண்மையிலேயே கொஞ்சம் டேலண்ட் இருக்க தான் செய்யுது போல. பரவாயில்ல, இந்த சண்டை கொஞ்சம் சுவாரஸ்யமாக தான் போகும்னு நினைக்கிறேன். ஹரிஷ் மனதிற்குள் எதிரியின் திறமையை கணித்தபடி தன்னுடைய பாராட்டை வெளிப்படையாக கூறினான். சண்டையே இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ள ஒரு முடிவுக்கு வந்துட்டா எப்படி? கேட்டுக்கொண்டே தன் வாளை பின்னால் இழுத்து மீண்டும் ஹரிஷின் காலை நோக்கி வீசினான் அவன். அதே நேரத்தில் இன்னும் இருவர் தங்கள் வாள்களை உருவிய வேகத்தில் ஹரிஷின் தோள்பட்டையை நோக்கி வீச மூன்று வாள்களும் ஒரே நேரத்தில் அவனை நோக்கி மின்னல் வேகத்தில் வந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.